தமிழ் சினிமாவில் குறுகிய காலகட்டத்திலேயே வேகமாக வளர்ந்து அதிக சம்பளம் வாங்கும் இயக்குனராக மாறியவர் தான் Lokesh Kanagaraj அவர்கள். இவர் இயக்கிய கைதி, விக்ரம், மாஸ்டர் ஆகிய படங்கள் இவரை இளைஞர்களுக்கு பிடித்த இயக்குனராக மாற்றியது. வேட்டையன் படத்திற்கு வராத எதிர்பார்ப்பு Coolie படத்திற்கு வந்தது. அதற்கு காரணம் Lokesh Kanagaraj அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி வசூலை பெறும் அப்படின்னு தமிழ் சினிமாவில் இருக்கிற பலருமே சொன்னாங்க. ஆனால் Coolie படத்திற்கு Lokesh Kanagaraj அமைத்த கதை, திரைக்கதை மற்றும் காட்சிகள் சாமானிய ரசிகர்களை திருப்திப்படுத்தவில்லை அப்படின்ற ஒரு கமெண்ட்டுமே இருந்தது. எனவே இந்த படம் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட அறுநூறு கோடிகளுக்கு மேல வசூலாச்சு. படம் என்னவோ லாபகரமாக அமைஞ்சது. ஆனால் படத்துல வந்த கெமியோக்கள் தான் தற்போது வரைக்குமே ட்ரோல் செய்யப்பட்டும் வருது. அதுல மிக முக்கியமாக பார்க்கப்படுவது நம்ம அமீர்கான் அவர்கள் தான். அமீர்கான் அவர்கள் பாத்தீங்கன்னா படத்துடைய கதையை எதுவுமே கேட்கல, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்காக நான் நடித்தேன் அப்படின்னு படத்துடைய இன்டர்வியூவிலே சொல்லியிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக இவருடைய கெமியோ மிரட்டும் அப்படின்னு திரையரங்குகளை எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சியே மிஞ்சியது. அதாவது அமீர்கானுடைய கேரக்டரும் சரி, அவர் வர காட்சிகளும் சரி மிகப்பெரிய அளவுல ட்ரோல் செய்யப்பட்டது. இது அவரை ரொம்பவே கோபமாக்கியது, மனம் வருந்த செஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். சோ அதன் எதிரொலியாக தற்போது அமீர்கான் அவர்கள் சமீபத்துல கொடுத்த பேட்டியில நான் பண்ண பெரிய தப்புலேயே Coolie படத்துல நடிச்சது தான், அதுவும் அந்த கெமியோல நடித்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் பாத்தீங்கன்னா படத்துடைய இயக்குனரான லோகேஷ் அவர்களை விமர்சனம் பண்ணியும் பேசியிருந்தாரு. ஆகையால லோகேஷ் அவர்களுடன் இவர் இணைய உள்ள ஒரு படமுமே கேன்சல் ஆகிவிட்டதாக தெரிய வந்திருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.